அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைபாடம், இன்று ராசி பலன் தான் சொல்ல போறேன். கருத்தில் கொள்ளுங்க. விஸ்வாசி வைகாசி பதினைந்து வியாழக்கிழமை, ஆங்கில வருடம் மே இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்று மேல் நோக்கினால் நட்சத்திரம் இன்று அதிகாலை மூணு இருபத்தெட்டு வரை மிருகசீர்ஷம், பின்பு திருவாதிரை. திதி இன்று அதிகாலை மூணு நாற்பத்தொம்போது வரை துவாதசி, பின்பு திரியோதசி. யோகம் வந்து இன்று மரண யோகம், அமிர்த யோகம், கருத்தில் கொள்ளுங்க. சந்திராசம் பார்த்தீங்கன்னா அனுசரிச்சத்திற்கு நீ சந்திராசங்குது. ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. சந்திராசத்தை பொறுத்த மட்டும் ராசியை ஐம்பது சதவீதம் பாதிக்கும், லக்கணத்தை தொண்ணூறு சதவீதம் பாதிக்கும், கருத்தில் கொள்ளுங்க. அதனால் இந்த விருச்சிக ராசிக்காரங்களும் விருச்சிக லக்கணக்காரங்களும் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தை செல்லக்குள்ள மிகவும் கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரத்தை கொண்டு வண்டி இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது, கருத்தில் கொள்ளுங்க. சிந்தனை சேதறிடும், விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சாதாரண முறையில் நீங்கள் செல்லக்குள்ள உங்களுக்கு அந்த பாதிப்பு எதுவும் ஏற்படாது. நீ சந்திராசனுக்குள்ள அது போல் பண்ணீங்கன்னா நீங்கள் கவனமாக சென்றாலும் உங்களுக்கு ஏதாச்சும் ஆபத்து ஏற்படுத்துறது தான் பூர்வ புண்ணிய கருவாயின் அடிப்படையில் அந்த சந்திராசனை பார்க்கும், கருத்தில் கொள்ளுங்க. சந்திராசன் என்பது நூற்றுக்கு நூறு உண்மை, கருத்தில் கொள்ளுங்க. விபத்தில் மரணம் அடையக்கூடிய அனைவருக்கும் இந்த சந்திராசத்தின் தொடர்பு கண்டிப்பாக இருக்கும். அதே போல இந்த ராகு கேதுடைய கூட்டு மணர்னா அதை கூட்டா ஒரே காரில் போகிறாங்கன்னா நாலு பேர் இறந்துடுவாங்க. அதுக்கு இந்த சந்திராசன் கூட ராகு கேதுடைய தொடர்பும் அந்த வாகனத்தை செல்லருக்கு யாருக்காச்சும் ஒருத்தவங்களுக்கு இருக்கும், கருத்தில் கொள்ளுங்க. சந்திராசனை பொறுத்த மட்டும் அது கண்டிப்பாக அது வேலையை செய்யும். அதனால் மிகவும் கவனமாக தான் நம்ம அந்த கால காலத்தை கழிக்கணும். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. நல்ல நேரம் காலை பத்து முப்பது டு பதினொன்று முப்பது, மாலை வந்து இல்லை. அதே போல் கௌரி நல்ல நேரம் காலை இல்லை, மாலை ஆறு முப்பது டு ஏழு முப்பது. இந்த கௌரி நல்ல நேரத்தை பொறுத்த மட்டும் மிகவும் அற்புதமான நல்ல நேரம். இது வந்து விஞ்ஞான ஆராய்ச்சி வர்றதுக்கு முன்னாடி இருந்தே இந்த நேரங்கள் வந்து சித்தர்களால் கணிக்கப்பட்ட நேரம் தான் இந்த கௌரி நேரம், கருத்தில் கொள்ளுங்க. இது இந்த கௌரி நேரத்தில் இந்த சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் பயன்படுத்துவது, இல்லை நம்மளுக்கு ஏதாச்சும் நல்ல காரியங்கள் நடக்கணும் அந்த டைமில் இந்த ஹோமங்கள் பண்ணுவது, பிள்ளைகள் சரியாக கல்வி கற்கலை அந்த டைமில் அவங்களுக்கு கல்வியை போதித்தால் அவங்களுக்கு கல்வி மனதில் ஆழமாக பதியும். கருத்தில் கொள்ளுங்க. கௌரி நல்ல நேரத்தை பொறுத்த மட்டும் மிகவும் மதிப்பு மிக்க நல்ல நேரம். நீங்கள் உங்களுடைய முக்கியமான காரியங்களை நீங்கள் இந்த கௌரி நல்ல நேரத்தில் நீங்கள் சிறப்பாக செய்து சிறப்பான பலனை நீங்கள் பெறலாம். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது டு மூணு, யமகண்டம் காலை ஆறு டு ஏழு முப்பது, குளிகை காலை ஒன்பது டு பத்து முப்பது, சூலம் வந்து தெற்கு. சூலம்னா கோயிலுக்கு போனால் கற்பூரம் ஏற்றுறது, விளக்கு ஏற்றுறது, அது தெற்கு முகமாக பார்த்து தான் அந்த விளக்கை நீங்கள் ஏற்றணும். அதுதான் ஒரு ஒரு நாளிலையும் ஒரு ஒரு அதாவது கிழக்கு தெற்கு மேற்குன்னு ஒரு ஒரு திசைகள் வரும். அந்த திசைகள் ஏற்றுனா நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேற்றப்படும். அதுக்காக தான் பஞ்சாங்கத்தில் அந்த அதாவது அந்த திசையை பற்றி போடுறாங்க. அந்த திசை மூலிமா கண்டிப்பாக பலன் கிடைக்கும். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் இந்த குளிகன் என்றால் மாந்தி, மாந்தி என்றால் குளிகன். இந்த குளிகன் டைமில் எந்த நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது. ஏன்னா எந்த காரியம் செய்தாலும் அது மீண்டும் மீண்டும் நம்மளை திருப்பி செய்யக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தும். கருத்தில் கொள்ளுங்க. உதாரணத்துக்கு நீங்கள் போய் ஒரு தங்க நகை வாங்குறீங்கன்னா அந்த தங்க நகையை வைத்து கொண்டு இன்னொரு தங்க நகை வாங்க சொல்லாது. இப்போ ஒரு பத்து சவரத்து தங்க நகை வாங்குறீங்கன்னா அதை போய் அடமானத்துக்கு அந்த வைத்து விட்டு போய் ஒரு ரெண்டு சவரத்துக்கு ஒரு சவரத்துக்கு அதுக்கு பதில் ஒரு செயினை வாங்குவீங்க. அதுதான் குளிகன். இல்லை அந்த செயினை இப்போ ஒரு ஒரு சவரம் செயின் வாங்குறீங்கன்னா அந்த செயினை தொலைச்சி விட்டு மறுபடியும் ஒரு செயினை வாங்க சொல்லும். அதுதான் குளிகன். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் குளிகன் டைமில் ஒரு இப்போ வீடு கட்டி இப்போ வாசக்கால் வைக்கிறீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் தவறுதலாக இது குளிகை டைமில் வச்சிடுறாங்க. இது நடைமுறை வாழ்க்கையில் அனைவரும் மனதிலும் பதிந்திருக்குது, குளிகை டைமில் வாசக்கால் வைக்கலான்னு. ஆனால் உண்மையான சாஸ்திரத்தின் அடிப்படையில் குளிகை டைமில் வாசக்கால் வைப்பது மிகவும் தவறு. அதே போல் குளிகை குளிகை டைமில் கிரகப்பிரவேசம் வைப்பதும் தவறு. குளிகை டைமில் பூஜை போடுவதும் த தவறு. அதாவது வீடு கட்டக்குள்ளே நம்ம பூஜை பண்ணோன்னா அது நல்ல நேரத்தில் போட்டாலும் கூட அதுக்கு பிரயோஜனம் இருக்காது. வாஸ்து புருஷன் எந்த நாளில் விழித்திருப்பாரோ அந்த நாளை தேர்ந்தெடுத்து நீங்கள் பூஜை போட்டீங்கன்னா நீங்கள் பூஜை போடும் இடம் சக்தி பெற்று நீங்கள் வீடு கட்ட ஆரம்பிச்சிங்கன்னா வீடு நிற்காமல் வீடு கட்டி முடிச்சிடுங்க. அதுக்கு மிக மிக முக்கியம், வாஸ்து புருஷன் எந்த நாளில் விழித்திருப்பாரோ அந்த நாளில் நீங்கள் பூஜை போடணும். கருத்தில் கொள்ளுங்க. அப்போ தான் அதோடைய அமைப்புகள் வந்து உங்களை வந்து தேடி வந்து அமையும். கருத்தில் கொள்ளுங்க. இந்த குளிகனை பொறுத்த மட்டும் நான் திருப்பி திருப்பி சொல்கிறது அதனால தான் சொல்கிறேன். குளிகை டைமில் எந்த நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது. நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இப்போ இந்த ராசி பலன் சொல்கிறேன், கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் லாபம் இரட்டிப்பாக கிடைக்கக்கூடிய நாள், மிகவும் அற்புதமான நாள். இப்போ சிறு தொழில் செய்கிறவங்க இப்போ தக்காளி, பூண்டு, காய்கறிகள், புளி, கீரை இது போல் சிறு தொழில் செய்கிறவங்களுக்கு இரட்டிப்பு லாபத்தை பார்க்கலாம். அதே போல் இந்த ஹோட்டல், டீ கடைகள் இது போல் வச்சுருக்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு இன்று அற்புதமாக இருக்கும். இரட்டிப்பு லாபத்தை அவங்க பார்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க. ரிஷப ராசியை பொறுத்து மட்டும் நாள் சிறப்பு, ஒரு ஜெயமான நாள், ஒரு வெற்றிகரமான நாள். இந்த இந்த நாளில் நீங்கள் எந்த ஒரு காரியத்தையும் ஒரு முயற்சித்து செய்தீங்கன்னா இதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் வெற்றி பெறக்கூடிய நாள், ஜெயமான நாள். மிதுன ராசியை பொறுத்த மட்டும் நாள் சிறப்பு, பரிசு பாராட்டுகள் பெறக்கூடிய நாள், அற்புதமான நாள், மிகவும் சிறப்பான நாள். நீங்கள் இந்த நாளை மிகவும் சிறப்பாக பயன்படுத்தி கொண்டால் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரும். கருத்தில் கொள்ளுங்க. கடகராசியை பொறுத்த மட்டும் நாள் சிறப்பு, சுகமான நாள், ஒரு அற்புதமான நாள்னே சொல்லலாம். கடகராசிக்கு இப்போ நாள்கள் மாறி கொஞ்சம் கொஞ்சமாக கடகராசிக்கு அற்புதமான பலன்கள் வரக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால் கடகராசிக்காரர்கள் துணிந்து எந்த காரியத்தை வேணாலும் செய்யலாம். நீங்கள் வெற்றி பெறத்துக்கும் உள்ளம் மகிழக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. சிம்ம ராசியை பொறுத்து மட்டும் நாள் அற்புதம், ஒரு ஜெயமான நாள், ஒரு வெற்றி பெறக்கூடிய நாள், உள்ளம் மகிழக்கூடிய நாள், கணவன் மனைவிடையே ஒற்றுமை கூடும், மிகவும் சிறப்பான நாள். கன்னி ராசியை பொறுத்த மட்டும் சிறப்பான நாள், கணவன் மனைவிடையே ஒற்றுமை கூடும், பிள்ளைகளிடத்தில் அன்பு உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். இன்று உங்களுக்கு அன்பும் பாசமும் அதிகமாக கிடைக்கக்கூடிய நாள், அற்புதமான நாள். துலா ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார், அடுத்தனுடைய அனுதாபமும் இரக்கமும் உங்கள் மீது படும் நாள். அதனால் கவனம் தேவை, விழிப்புணர்வோடு இருக்கணும். வண்டி வாகனத்தை சொன்னாலும் மிகவும் கவனமாக செல்லணும். கருத்தில் கொள்ளுங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கிட்டு இந்த நாளை நீங்கள் செலவு செய்யுங்க.
விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் சிறப்பான நாள். அடுத்தனுடைய ஆதாயமும் அடுத்தனுடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்கும். மிகவும் சிறப்பான நாள். ஆனால் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்று அனுச நட்சத்திரத்தில் இன்று சந்திராம்சம் இருப்பதால் மிகவும் கவனம் தேவை. வண்டி வாகனத்தை செல்லக்குள்ள மிகவும் கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். வண்டியை இயக்கக்குள்ள எக்காற்று கொண்டும் மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. வண்டி எடுக்குள்ள அனைத்தும் சரியாக தான் பார்க்கணும். முக்கியமாக பிரேக் பிடிக்கிறதா பார்த்து தான் வண்டி எடுக்கணும். ஏன்னா கண்டிப்பாக சந்திராசா வேலை செய்யும். விருச்சிக ராசிக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்கணும். தனுசு ராசியை பொறுத்த மட்டும் நாள் சிறப்பு. தனுசு ராசிக்காரர்களுக்கு நாள் அற்புதமாக இருக்குது. அவங்களுக்கு இனிமேல் ஒரு ஒரு படிக்கட்டும் வெற்றி மேல் வெற்றி தான். ஏன்னா குரு மிதுனத்திலிருந்து ஏழாம் பார்வையாக தன் வீட்டை பார்க்குறாரு. மிகவும் அற்புதமான பலன்களை அவரால் வழங்க முடியும். உங்களுடைய பூர்வ புண்ணிய கர்மாவின் அடிப்படையிலும் உங்களுடைய ஜாதகத்தில் எந்த இடத்தில் குரு பகவான் இருக்கிறாரோ அதன் அடிப்படையில் உங்களுக்கு எண்ணற்ற மாற்றங்கள் நிகழும். சிறப்பான பலன்களை தனுசு ராசிக்காரர்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா இந்த ஏழரை சனியில் இப்போ இந்த அஷ்டமாத அஷ்டமாத்தி சனி இந்த தனுசு ராசிக்கு நடப்பதால் கொஞ்சம் பாதிப்புகள் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் அந்த குரு பெயர்ச்சியால் அவங்களுக்கு இந்த ஒரு ஒரு காலம் அதிலிருந்து விடுபட்டு விடலாம். சனி பகவானால் தனுசு ராசிக்கு அவ்வளோ தாக்கத்தை கொடுக்க முடியாது. குரு பகவான் அவர்களை கூட இருந்து அவங்களை காப்பாற்றி அவங்களை முன்னேற்ற பாதைக்கு சென்று கொண்டு செல்வார். அதே போல் பிள்ளைகள் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிர திசை நடக்குதுன்னா என்னதான் சிறப்பாக படித்திருந்தாலும் அவங்களால் சிறப்பான மதிப்பெண் பெற்றிருக்க முடியாது. ஆனால் இந்த ஆண்டு டென்த்து அந்த பத்தாவது பன்னிரெண்டாவது படிக்கும் மாணவர்கள் இந்த ஆண்டு அவங்களை எதிர்பார்த்த மதிப்பெண்ணை கண்டிப்பாக பெறுவார்கள். ஏன்னா குரு பார்வை தனுசு மீது விழுவதால் அந்த சனி பகவானுடைய தாக்கம் குறைந்து குரு பகவானால் ஆசீர்வாதம் அந்த பிள்ளைகளுக்கு கிடைத்து அவங்க அதிக மதிப்பெண் பெறத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. கருத்தில் கொள்ளுங்க. கும்பராசியை பொறுத்த மட்டும் தனுசு மகர ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார் மறதியான நாள். உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கிட்டு தான் இந்த நாளை செலவு செய்யணும். ஏதாச்சும் ஒன்று நினச்சிங்கன்னா உடனே மறந்துடுவீங்க, உங்களுக்கு ஞாபகம் வராது. அதனால் ஒரு முறைக்கு இருமுறை நீங்கள் விழிப்புணர்வோடு இருந்து இந்த நாளை வந்து செலவு செய்யணும். முக்கியமாக உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்குங்க. உங்களுக்கு இன்று அற்புதமான நாளாக நீங்கள் மாற்றிக்கலாம். கும்பராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. தேவையில்லாத விரயங்களும் நஷ்டங்களும் ஏற்படக்கூடிய நாள். அதனால் விழிப்புணர்வு தேவை. உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கிட்டு இந்த நாளை செலவு செய்யுங்க. கணவன் மனைவிடையே பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் சக ஊழியர்களிடையே மனஸ்தாபம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் விட்டு கொடுத்து இந்த நாளில் நீங்கள் கவனமாக செ செலவு பண்ணணும். அதே போல் மனதை திடமாகவும் மௌனமாகவும் இருந்துட்டீங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் சென்றுடும். உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கிட்டு இந்த நாளை நீங்கள் செலவு செய்யுங்க. மீன ராசியை பொறுத்த மட்டும் நாள் சிறப்பு. பரிசு பாராட்டுகள் பெறக்கூடிய நாள். அதே போல் அன்பு அதிகமாக கிடைக்கும். கணவன் மனைவியுடைய ஒற்றுமை கூடும். பிள்ளைகளிடத்திலும் பாசம் அதிகமாக கிடைக்கும். அடுத்தவங்களிடத்திலிருந்தும் நீங்கள் அந்த அன்பு எதிர்பார்க்கலாம். மிகவும் சிறப்பான நாள். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.